கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை சச்சரவு இருந்தால் அதை கூட தன்னுடைய குழந்தைகளுக்கு காண்பிக்க கூடாது. இதான் இஸ்லாம் சொல்லி தருது. அந்த தாயுடைய துஆவின் பரக்கத்தினால் அந்த யார் யாரை கொலை செய்ய வேண்டும் என்று கதறினானோ, கொலை செய்ய வேண்டும் என்று கூறினானோ, அவனுடைய அரண்மனையிலே அல்லாஹ் அந்த குழந்தையை வளர்த்தான். யாரு? தாயுடைய துஆ. ரஷீதியா குர்ஆன் பாடசாலை எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுத்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளுக்கு நல்ல முறையிலே குர்ஆனை திலாவத்தை ஓதுகின்ற தஜ்வீத் முறைப்படி ஓதக்கூடிய ஒரு வழிமுறையை அமைத்து கொடுத்து கொண்டிருக்கிறது. நல்ல தகமை உள்ள பிள்ளைகளாக, நல்ல ஆற்றல் உள்ள பிள்ளைகளாக இந்த மண்ணிலே அவர்கள் வளர வேண்டும். சமூகத்துக்கு முன்னால் அகலாக்குள்ள பிள்ளைகளாக, சீரான பிள்ளைகளாக அவர்கள் திகழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய நியத்தாக இருந்து கொண்டிருக்கிறது.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். الصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الأكرمين وأزواجه الطاهرات الأمهات المؤمنين وارض عنا معهم برحمتك وكرمك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அறிவிப்பாளர் நண்பர் முபாரக் முஸ்தபி அவர்களே, மற்றும் இந்த விழாவிற்கு வெகு தூர தொலை தூரத்திலிருந்து இந்த விழாவுக்கு பேச்சாளராக வருகை தந்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய அல் ஹாஃபில் மௌலானா மௌலவி சொராஜுத்தீன் நஜாஹி காதிரி அவர்களே, மற்றும் நம்முடைய அழைப்பை ஏற்று வெகு தூரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சங்கைக்குரிய மௌலவி இப்ராஹிம் நஜாஹி காதிரி ஹஸ்ரத் அவர்களே, மற்றும் ஜலாலியா மதரசாவின் ஆயுட்கால தலைவர் ஷரீஃப்தீன் அவர்களே, மற்றும் மேடையில் அமைந்திருக்கக்கூடிய கண்ணியமானவர்களே, இன்னும் எம்முடைய விழாக்களை நடாத்துவதற்காக வேண்டி காதிரியா மீடியாவை நடாத்தி கொண்டிருக்கின்ற சகோதரர் கண்ணியத்திற்குரிய முஷ்டாக் மௌலவி அவர்களே, மற்றும் இந்த விழாவிற்காக வேண்டி அரும் பாடுபட்டு கொண்டிருக்கின்ற நமது பெற்றோர்களை மறக்க முடியாது. நம்முடைய பெற்றோர்களே, நம்முடைய மாணவ செல்வங்களே, கண்ணியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இதயத்திலிருந்து ஊற்றெடுக்கும் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, உலமாக்களே, நம்முடைய இந்த Kattukeliyawa மண்ணில் அல் மதரசத்துர் ரஷீதியா என்கின்ற நேர்வழி காட்டக்கூடிய ஒரு கல்விக்கூடம் என்ற நாமத்தோடு பேரோடு நாம் ஆரம்பித்திருக்கின்ற இந்த கல்விக்கூடம் எனது வீட்டில் 9 சிறார்களை கொண்டு மாணவ மாணவிகளை கொண்டு நாம் ஆரம்பம் செய்தோம். அல்லாஹ்வுடைய அரும் பெரும் உதவியின் காரணமாக, அல்லாஹ்வுடைய அந்த ரஹ்மத்தின் காரணமாக இன்றைக்கு நம் மத்தியில் 10-30 பிள்ளைகளோடு அழகாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றது அல் மதரசத்துர் ரஷீதியா. இந்த குர்ஆன் பாடசாலை என்பது எம்முடைய பிள்ளைகளின் தகமைகளையும் மார்க்கத்தின் விளிமிளியங்களையும் மார்க்கத்தினுடைய தெளிவுகளையும் எம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து அந்த பிள்ளைகளை எதிர்காலத்தின் சிங்கங்களாக, எதிர்காலத்தில் சமூகத்திற்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய பிள்ளைகளாக ஆக்குவதுதான் எம்முடைய அல் மதரசத்துர் ரஷீதியாவுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. எம் பிள்ளைகள் இந்த உலகத்திலே அல்லாஹ் ஒரு செல்வமாக கொடுக்கிறான். யஹபு லிமன் யஷாஉ இனாசன், அல்லாஹ் சொல்லுவான், பிள்ளை பாக்கியம் பிள்ளை செல்வம் என்று சொல்வது அல்லாஹ் கொடுக்குகின்ற ஒரு மாபெரும் அருட்கொடை அது.
அது நன்கொடையாக அல்லாஹ் கொடுக்கிறான் என்பதாக குர்ஆன் சொல்கிறான். அதிலும் அல்லாஹ் பேசுவது முதன் முதலாக பெண் மக்களை உங்களுக்கு நாம் நன்கொடையாக வழங்குகிறோம். இரண்டாவதாகத்தான் அல்லாஹ் பேசுவான், ஆண் குழந்தைகளை உங்களுக்கு நாங்கள் ஹிபத்தாக நன்கொடையாக வழங்குகிறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, பொம்பளை புள்ள கிடைச்சா கொஞ்சம் வித்தியாசமா, ஜாஹிலியா காலத்தில் அப்படித்தான் உசுரோட குழியில தோண்டி புதைச்சிருவாங்க, அப்படியான ஒரு காலம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் பின்து பரகா, பெண் புள்ளை என்பது பரக்கத் என்று சொன்னது இஸ்லாம். பெண் சமூகத்தை இஸ்லாம் பரக்கத்து என்று பேசுகிறது. அதனால் எந்த பிள்ளையாக இருந்தாலும் அல்லாஹ் பேசுகிறான், அவன் யாரை நேசிக்கிறானோ அவர்களுக்கு தான் குழந்தை செல்வத்தை கொடுக்கிறோம் என்றான். அடுத்தது பேசுவான், சில குடும்பங்கள்ல ஆம்பளை பிள்ளையும் இருக்கும், பொம்பளை பிள்ளையும் இருக்கும். யுஸவ்விஜகும் துக்ரானன் வைனாசா, அல்லாஹ் சொல்வான், ஆண் குழந்தைகளையும் கொடுப்போம், பெண் குழந்தையையும் கொடுப்போம். சில குடும்பங்கள் அப்படி இருக்கும், சிலத்துல பொம்பளை புள்ள மட்டும் இருக்கும். அடுத்தது அல்லாஹ் பேசுவான், நாங்கள் சிலர்களை பிள்ளை சந்ததிகள் அற்றவர்களாக ஆக்கிவிடுவோம். இது அல்லாஹ்வோட வேலை, யாருக்கும் செய்யலாம் அப்படி. அப்படி என்றால் நான் எதை சொல்ல வருகிறேன் என்றால், பிள்ளைகள் என்கின்ற அந்த செல்வத்தை உலகத்தில் ஒழுக்கமானவர்களாக, உலகத்தில் பாடுபோற்றப்படக்கூடியவர்களாக, உலகத்தின் சமூகத்திலே தலை சிறந்தவர்களாக அந்த பிள்ளைகளை ஆக்குவது ஒவ்வொரு தாய்க்கும் தந்தைக்கும் உள்ள பொறுப்பு. குல்லு மௌலூதின் யூலது அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம். உலகத்துல பிறக்கின்ற எல்லா பிள்ளைகளும் இஸ்லாத்தில் தான் பிறக்கிறது. அது கலிமா சொன்னவர்களுக்கு பிறந்தாலும் சரி, கலிமா சொல்லாதவர்களுக்கு பிறந்தாலும் சரி, அந்த பிள்ளை பிறக்கின்ற பொழுது முஸ்லீமாக பிறக்கிறது. அந்த பிள்ளையை யகூதியாக, நஸ்ரானியாக, மஜூசியாக மாற்றுவது அவருடைய தாயும் தந்தையும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அப்படி என்றால் தாயிடத்திலும் தகப்பனிடத்திலும் என்ன குணம் இருக்கிறதோ, என்ன செயல்பாடு இருக்கிறதோ, எந்த அகலாக் இருக்கிறதோ, எந்த பண்பாடு இருக்கிறதோ, அந்த பண்பாடும் அகலாக்கும் செயல்பாடும் அந்த பிள்ளையில் வெளிப்படும் என்பதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியாக இருக்கிறது. அதனால் அல்லாஹ் கேட்கிறான் எங்களை பார்த்து, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் கெட்டு போய் விடுவார்கள் என்று யோசிக்கிறீர்களா, மோசமாகி விடுவார்கள் என்று யோசிக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்டுவிட்டு சொன்னான், நீங்கள் பெற்றோர்களாகிய தாயும் தகப்பனும் சீராகிறீர்களாக இருந்தால், நல்வழிப்படுத்தப்பட்டவர்களாக இருந்தால் அந்த பிள்ளையும் நல்ல பிள்ளையாக வளரும் என்று சொல்லி காட்டுகிறான் ரப்புல் ஆலமீன். அப்படி என்றால் எங்கட பிள்ளைகளுக்கு நாங்கள் எதை சொல்ல வேண்டும், எங்களுடைய பிள்ளைகள் எப்படி வளர்க்கப்பட வேண்டும்? இது ஒரு ஆய்விலே சொல்லப்படுகின்ற செய்தி எப்படி என்றால், ஒரு தாயுடைய கருவறையிலே ஒரு குழந்தை கர்ப்பம் தரிக்கின்ற நேரத்திலிருந்து அந்த பிள்ளை வளருகின்ற வரைக்கும் அது அந்த பாசறையிலே வளருகிறது. தாயுடைய கர்ப்பத்தில் பிள்ளை இருக்கிறதா இருந்தால் அந்த நேரத்திலே தாய் நல்ல முறையிலே ரப்பை நெருங்கக்கூடிய, அல்லாஹுவை நேசிக்கக்கூடிய, அல்லாஹ்வின் பால் நெருக்கமாக்கி வைக்கக்கூடிய செயல்பாடுகளை ஒரு தாயுடைய வாழ்விலே இருக்குமாக இருந்தால் அந்த கற்பறையிலே இருக்கின்ற அந்த பிள்ளை சாலிகான பிள்ளையாக பிறக்கும் என்று சொல்கிறது குர்ஆன். ஆய்வு அப்படித்தான் சொல்கிறது. இஸ்ரேலியர்களை பற்றி ஆய்வு செய்கின்ற பொழுது அந்த குழந்தைகள் எப்படி அந்த அளவுக்கு அவர்களுடைய மூளைகள் வேலை செய்கிறது, அப்படியே எப்படி அவர்கள் அந்த அணு ஆயுதங்களை மாத்திரமல்ல மற்ற விடயங்களையும் எப்படி அவர்கள் ஆராய்ச்சி பண்ணுகிறார்கள் என்று அந்த வரிசையை திரட்டி பார்க்கின்ற பொழுதெல்லாம் அங்கே ஆய்வின் வெளிப்பாடு என்ன? தாயுடைய கற்பறையிலே குழந்தை தரிக்கின்ற பொழுது அந்த யூதர்கள் அந்த தாய்க்கு கொடுக்கின்ற வேலை அந்த பிள்ளையுடைய மூளை வளர்ச்சிக்காக அந்த தாய்க்கு நல்ல வேலைகளை, நல்ல அகலாக்கான வேலைகளை, நல்ல படிப்பின் வேலைகளை, நல்ல ஆய்வின் வேலைகளை அந்த தாய்க்கு அவங்க கொடுப்பாங்களாம். சிறந்த நாவல்கள், சிறந்த ஆய்வுகள், சிறந்த தொழில்நுட்பாடுகள், இதையெல்லாம் அந்த தாய்க்கு அவர்கள் செய்வார்கள். இன்றைக்கு நாங்க அப்படி இல்லை, கோச்சு கொள்ளப்படாது. எல்லாரும் போன் எடுத்து பிடிச்சா, டிவிக்குள்ளால குந்தினா, எங்கட புள்ள எப்படி போனாலும் சரி. நாங்க ஒரு நாவல்ல வாசிச்சது, ஒரு தாய் ஈஸ்டர்ன் பகுதியில் நினைக்கிறேன், அவர்கள் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு டிராமா நடந்து கொண்டிருக்கிறது. அந்த டிராமாவை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் எப்படி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா தான் போகும், இடையில நிப்பாட்டுவாங்க, அடுத்த நாளைக்கு எப்படின்னு பார்க்கணும்ன்றதுக்காக. அப்படியான ஒரு காட்சி நடந்தேறி கொண்டிருக்கிறது. இந்த தாயும் குழும்பை இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே தவண்டு ஒரு 2 வயசு என்று நினைக்கிறோம், அப்படியான ஒரு பிள்ளை இது அங்கால் இங்கால் சுத்தி திருந்து அவங்களுடைய வீட்டுக்கு பின்னால் ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு. தாய் டிராமாவை பார்த்தெல்லாம் முடிந்த பிறகுதான் பிள்ளையை தேடி பார்க்கிறாள். பிள்ளை இல்லை. அங்கால் இங்கால் சுத்தி பார்த்தால் கிணத்துக்குள்ளுக்குள்ளால புள்ள இருக்குது, உசிறு போயிட்டு. ஒவ்வொரு தாயுடைய தகப்பனுடைய அந்த கட்டுக்கோப்பான தன்னுடைய பிள்ளையின் வளர்ப்பு சீராக இருந்தால் அப்பொழுதுதான் அங்கே அந்த குழந்தையுடைய வாழ்க்கை வழிமுறைகள் நல்ல முறையிலே செயல்படும் என்பதில் சந்தேகம் கிடையாது. ஒரு குழந்தையின் சீரான பாசறை அவருடைய தாய் தான் முதலாவதாக. எத்தனையோ இமாம்கள், எத்தனையோ சஹாபாக்கள் இந்த உலகத்திலே பார் போற்றக்கூடியவர்களாக, இமாமுனா புகாரி ரஹிமஹுல்லாஹ் பிறக்கிற நேரத்துல கண் பார்வை இல்லாம பிறந்தாங்க. யார்? இமாமுனா புகாரி ரஹிமஹுல்லாஹ். அன்னைக்கு ஆதாரம் கேட்கிற நேரத்துல குர்ஆன்ல இருக்கிறா, புகாரில இருக்கிறான்னு தான் கேட்பாங்க. அப்படியான புகாரி, சஹீஹுல் புகாரி கிரந்தம், அந்த கிரந்தத்தை கோர்வை செய்த இமாம் பிறக்கின்ற பொழுது தன்னுடைய 2 கண் பார்வைகளும் இழந்தவர்களாக பிறந்தார்கள். தாயிர துவா என்ன தெரியுமா? கேட்டாங்க அல்லாஹ் இடத்துல, யா அல்லாஹ், ஏண்ட புள்ள 2 கண்ணும் தெரியாம பிறந்திருக்குது, அந்த குழந்தையை நான் இந்த உலகத்திலே பாறு போற்றக்கூடிய ஒரு குழந்தையாக, நல்ல பிள்ளையாக, ஹராமான உணவுகளை கொடுக்காத ஒரு பிள்ளையாக நான் இந்த உலகத்திலே வளர்ந்து இந்த உலகம் பாறு போற்றக்கூடிய ஒரு மகானாக உருவாக்க நினைச்சேனே ரப்பே.
நீ கண் பார்வை இல்லாம தந்திருக்கிறாயா அல்லாஹ். துஆ கேட்கிறாங்க. அவருடைய பார்வையை கொடுத்தால் உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு நான் அவரை உருவாக்குவேன் ரப்பே, அவருக்கு பார்வையை கொடுத்துடு என்று துஆ செய்தார்கள் என்றால் அந்த தாயினுடைய துஆவின் வெளிப்பாடு. இமாமுனா புகாரி ரஹிமஹுல்லாஹ் பெரிய ஹாஃபிஸ் ஆகினாங்க. இந்த உலகத்திலே எல்லா நாடுகளிலும் சஹீஹுல் புகாரி என்றால் குர்ஆனுக்கு அடுத்தபடியாக பேசக்கூடிய அந்த சஹீஹுல் புகாரியை அவர்கள் வடிவம் அமைத்து தந்தார்களே, அப்படிப்பட்ட தாய்கள் இருந்தார்கள். தாய்தான் வளர்த்தார்கள். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி ரசூல். அவர்கள் பிறக்கிற காலத்திலே அந்த ஃபிரௌன் என்ன செஞ்சான்? ஆம்பளை புள்ள கிடைச்சா கொலை செஞ்சு போடுறது. பல்லாயிரக்கணக்கான ஆண் குழந்தைகளை கொலை செய்தான். அப்ப அந்த காலப்பகுதியில தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறார்கள். தாய் பயப்படுறா, இவரையும் கொலை செஞ்சு போட்டுருவானோ. என்ன செய்யற அந்த தாய் ஒரு கூடையை தயார் செய்து பெரிய ஒரு ஆத்துல விட்டுட்டா. யா அல்லாஹ், இந்த குழந்தை உண்ட பொறுப்பு. அல்லாஹ்வின் மீது தவக்குல், ரப்பின் மீது ஈமான். அவர்கள் அப்படி தவக்குல் செய்தார்கள். கொஞ்சம் உள்ளத்துல திகி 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 அடிக்குதுதான், விட்டுட்டாங்க. கடைசியில ஆசியா நாயகி ஃபிரௌனுடைய மனைவி ஆத்து பக்கமாக செல்கின்ற பொழுது ஒரு கூடையில் அழகான குழந்தை வருகிறது.
இந்த குழந்தையை ஆசியா நாயகி எடுத்து கொண்டு போயிட்டாங்க. ஃபிரௌன் அரண்மனைக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க.
இப்ப சொன்னாங்க, ஆம்பளை பிள்ளைய வைக்கல, அது கொலை செய்யணும், இதை வைக்கல, அது கொலை செஞ்சிடணும் என்று யோசிக்கிறாங்க. இவங்க சொன்னாங்க, அழகான குழந்தை, நல்ல குழந்தை, அதை நாம் என்ன செய்யப்படாது, இதை நாங்க வளர்ப்போம். அல்லாஹ் என்ன செஞ்சான்?
அந்த தாயுடைய துஆவின் பரக்கத்தினால் அந்த யார் யாரை கொலை செய்ய வேண்டும் என்று கதறினானோ, கொலை செய்ய வேண்டும் என்று கூறினானோ,
அவனுடைய அரண்மனையிலே அல்லாஹ் அந்த குழந்தையை வளர்த்தான். யாரு? தாயுடைய துஆ. நாங்க இன்றைக்கு நிறைய தாய்மாரு பேசுற பேச்சு பிள்ளைகளுக்கு அவனுக்கு பதுவா, பிள்ளைகளுக்கு ஏசப்படாது, அவர்களுக்கு கெட்ட வார்த்தைகளை கொண்டு பேசப்படாது.
அவர்களை நாங்கள் தூய்மைப்படுத்துவதாக இருந்தால் நல்ல பண்பாட்டு பகுதிகளை கொண்டு வந்து பழக்க வேண்டும்.
எங்கட வா, அப்ப அதை சொல்றேன்டா, சட்டியில உள்ளதுதானே அகப்பைக்கு வரும், அப்படித்தானே? எங்கட நடைமுறையில உள்ளதுதான் நாவுல வரும். வேணா அதே நிலைப்பாட்டு எங்கட புள்ள பழகும்.
கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை சச்சரவு இருந்தால் அதை கூட தன்னுடைய குழந்தைகளுக்கு காண்பிக்க கூடாது. இதான் இஸ்லாம் சொல்லி தருது. இது புள்ளை இருந்தாலும் சரி, அதுக்கு மேல இருந்தாலும் சரி, நாங்க என்ன செய்யறோம்னா எங்கட வாய்க்கு வந்ததெல்லாம் வார்த்தை. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய குழந்தைகள் எல்லாம் இந்த உலகத்தில் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவங்களோட உள்ளங்கள் எல்லாம் அந்த ஒன்றுமே இல்லாத பாத்திரத்தை போல. உள்ளம், சிறுவர்களுடைய உள்ளம் எதுவுமே இல்லாத ஒரு பாத்திரத்தை போல. அந்த பாத்திரத்திற்குள்ளால் நஞ்சை ஊட்டினாலும் எடுத்துக்கொள்ளும், பாலை ஊட்டினாலும் எடுத்துக்கொள்ளும், சாப்பாட்டை ஊற்றினாலும் எடுத்துக்கொள்ளும், தேனை ஊற்றினாலும் அந்த உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும். அப்படி என்றால் அந்த உள்ளத்தில் எதுவும் இல்லாத உள்ளமாக இருக்கின்ற பொழுது அந்த உள்ளத்தில் விதைக்கின்ற விதைதான் அங்கே போய் சேரும், சந்தேகம் கிடையாது. அதனால் அந்த பாலான பிஞ்சி உள்ளங்களுடைய இருதயத்தை நல்ல உள்ளங்களாக மாற்றுவது தாயும் தகப்பனின் பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனாலேதான் இந்த மதிரசத்துர் ரஷீதியா குர்ஆன் பாடசாலை எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுத்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளுக்கு நல்ல முறையிலே குர்ஆனை திலாவத்தை ஓதுகின்ற தஜ்வீத் முறைப்படி ஓதக்கூடிய வழிமுறையை அமைத்து கொடுத்து கொண்டிருக்கிறது. நல்ல தகமை உள்ள பிள்ளைகளாக, நல்ல ஆற்றல் உள்ள பிள்ளைகளாக இந்த மண்ணிலே அவர்கள் வளர வேண்டும். சமூகத்துக்கு முன்னால் அகலாக்குள்ள பிள்ளைகளாக, சீரான பிள்ளைகளாக அவர்கள் திகழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய நியத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா பிள்ளைகளும் மண்ணில் பிறக்கையில் எல்லா குழந்தையும் நல்ல குழந்தைகளே. அது நல்லவராவதும் தீயவராவதும் அவர் அன்னை வளர்ப்பினிலே. அதனால் ஒவ்வொருவர்களும் தங்களுக்கு ரப்பு தந்திருக்கின்ற குழந்தைகள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், இரண்டு பாலர்களும் ரப்பு தந்திருக்கிற அமானிதம். இந்த அமானிதத்தை நிச்சயம் சத்தியம் நாளை கியாமத்துடைய நாளையில் நாங்கள் இதற்கு பதில் சொல்வோம். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரய்யத்திஹி. நீங்கள் ஒவ்வொருவர்களும் பொறுப்புதாரிகள். உங்களுக்கு கொடுத்திருக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் பொறுப்புதாரிகள்.
அந்த குழந்தைகளுடைய நடத்தைகள், அவருடைய வாழ்க்கைகளை, சுற்றங்களை பற்றி நீங்கள் கேட்கப்படுவீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால் எங்களுடைய பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக வளர்க்க வேண்டும். அதனாலதான் இப்படியான களங்களை உருவாக்கி கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு தாயும் தகப்பனும் எங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக, நல்ல விடயத்திற்காக, எதிர்காலத்தின் நன்மைக்காக நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை இப்படியான ஒரு வளர்ப்பில், நல்ல ஒரு நேரான வழியில் அவர்களை இட்டுச் செல்வது எங்களுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இதனால் ஒவ்வொரு தாயும் தகப்பனும் அங்கும் இங்கும் எவ்வாறாக இருந்தாலும் குறை காணக்கூடாது. ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு மனிதன் பார்த்து, கடலை பார்த்து சொன்னானாம், கடல் தண்ணீரை பார்த்து நல்ல விசாலமா இருக்குது, நல்ல பெரிசா இருக்குது கடல், அதிகமான தண்ணி இருக்குது, ஆனா அந்த தண்ணி உப்பில்லாம இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொன்னானாம். ரோஜா மலரை பார்த்து ஒரு மனிதன் சொன்னானாம், ரோஜா பூ அழகா இருக்குது, ஆனா அதுல முள் இல்லாம இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொன்னானாம். அப்ப இவைகள் எல்லாம் பார்த்து மனிதனை பார்த்து சொல்லிச்சாம், மனுஷன் நல்லா தான் இருக்கிறான், நல்ல குணமா தான் இருக்கிறான், இந்த குறகானுத பண்பில்லாட்டி இவன் தான் மனுஷன், இவன் தான் நல்ல மனுஷன் என்று அத்துணைகளும் இவனை பார்த்து சொன்னதாம். அப்படி என்றால் மனிதர்கள் யாரையும் யாரும் குறை காணக்கூடாது. நல்ல பண்பாட்டுகளை உள்ளத்திலே வளர்த்தால் எவரும் எவரையும் குறை சொல்ல முடியாது. அல்லாஹ் மனுஷன் ஏதாலும் ஒரு குறையில தான் வச்சிருப்பான். சிலருக்கு சில ஆற்றல் இருக்கும், சிலருக்கு சில பேச்சாற்றல் இருக்கும், சிலருக்கு வளர்ச்சி இருக்கும், சிலருக்கு பொருளாதாரம் இருக்கும், சிலர்கள் ஏழ்மையில இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் அவங்கள குறை காணப்படாது. அவரில் இருக்கின்ற ஒரு தைரியமும் அவரில் இருக்கின்ற ஒரு ஆற்றலும் அது எவர்கிட்ட எல்லாமேக்குமே. அப்ப அதை வச்சு அவரங்கள குறை காணலாம். அதனால் ஒவ்வொரு மனிதர்களும் இப்படியான இந்த நிகழ்வுகள் எமக்கு இது ஒரு சிறு துளியாக விளங்கியாலும் இது சிறு துளி அல்ல, இது பெரும் வெளிச்சத்தின் நிழல் என்பதை ஒவ்வொரு பெற்றோர்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுடைய குழந்தைகள் எல்லாம் சீரான பிள்ளைகளாக, நல்ல பிள்ளைகளாக இந்த சமூகத்தில் மாத்திரமல்ல, இந்த ஊரில் மாத்திரமல்ல, பார் போற்றக்கூடிய தீன்தாரிகளாக, நல்லவர்களாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும். நாங்கள் அதற்குரிய வழிகளை அமைத்து கொடுக்க வேண்டும். அது எம்முடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் இந்த பிள்ளைகளின் வாழ்வில் நல்ல ஒரு களத்தை உருவாக்கி கொடுக்குகின்ற அந்த நிலைமையை ஏற்படுத்தி தந்தருள வேண்டும் என்ற துஆவோடு என்னுடைய தலைமை உரையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.